Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் பார்க்கலாம். அதுக்காக நான் பத்து வரமிளகாய் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அது ஒரு பவுலில் சேர்த்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து மிளகாய் நல்லா முழுகிற அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். அது ஊறிட்டுருக்கும் போதே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் மூணு எடுத்திருக்கேன். அதை இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துட்டு இப்போ ஊற வச்சுருக்க மிளகாவும் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு இப்போ ஊர் ஊறின தண்ணியை நான் மிளகாய் ஊறின தண்ணியை நான் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வழ வழன்ட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மிளகா விதை தெரியாத அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு வாணலியில் அஞ்சு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே மூணு ஸ்பூன் குக்கிங் ஆயிலும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்து எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா பொரிய வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் விழுதியும் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க எண்ணெயும் நல்லா அப்சர்வ் ஆகணும். நல்லா தலை தலைன்ட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து சட்னியில் சேர்த்துருக்கேன். இந்த சட்னி சுட சுட இட்லியோட, சுட சுட தோசையோட, சுட சுட வெண்பொங்கலோட சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ ஆறுந்தும் இப்போ பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ அருமையான டேஸ்ட்டில் வெங்காயமும் புளியும் வெல்லமும் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி ஆகிடுச்சு. வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால காரம், உப்பு, புளியெல்லாம் நல்லா பேலன்ஸ் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.